மரண தருவாயில் இருக்கிற ஒருவர் ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர் ஆஹ் வசியத்துக்கள் ஏதாவது செய்ய வேண்டியிருந்தால் அதை அவர் சொல்லிவிட வேண்டும் அல்லது எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். வசியத் என்பது இரண்டு வகைப்படும். பொதுவாக நடைமுறை சார்ந்த சில விஷயங்களை ஆஹ் வசியத்தாக சொல்வது அல்லது பொருளாதார ரீதியிலே செய்யப்படக்கூடிய வசியத். இப்ப நடைமுறை ரீதியிலே என்று சொன்னால், இப்ப உதாரணமாக ஆஹ் ஒருவர் ஒரு நிறுவனத்திற்கு பொறுப்பாக இருக்கிறார். அவர் சொல்லலாம், எனக்கு பிறகு இன்னாரை நீங்கள் அதற்கு பொறுப்பானவராக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று வசியத் செய்வது. ஆஹ் அல்லது பொருளாதார ரீதியிலே உள்ள வசியத் என்று சொன்னால், ஆஹ் என்னிடத்தில் ஒரு நல்ல லைப்ரரி இருக்கிறது, பர்சனலாக வீட்டில் ஒரு லைப்ரரி வைத்திருக்கிறேன் என்றால் நான் சொல்லலாம், என்னுடைய லைப்ரரியை ஆஹ் இந்த கல்லூரிக்கு கொடுத்து விடுங்கள், இந்த பல்கலைக்கழகத்திற்கு கொடுத்து விடுங்கள், இந்த மதரசாவுக்கு கொடுத்து விடுங்கள் என்று வசியத் செய்யலாம். அதே போல பொருளாதாரத்தில் பொதுவாக காசு, பணம், சொத்துக்கள் தொடர்பாக வசியத் செய்வதாக இருந்தால் அந்த வசியத்திலே சில ஒழுங்குகள் இருக்கின்றன. அந்த ஒழுங்குகளை ஒவ்வொருவரும் சரியாக புரிந்து கவனத்தில் எடுத்து அந்த வசியத்தை செய்ய வேண்டும். அதிலே முதலாவதாக ஆஹ் யாருக்காவது வசியத் செய்வதாக இருந்தால் அவர் நம்முடைய வாரிசாக இருக்கக்கூடாது. வாரிசுன்னு சொன்னா பிள்ளைகள் மட்டுமல்ல, நம்முடைய சொத்துக்களில் பங்கு பெறுவதற்கு யாரெல்லாம் தகுதியாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் வாரிசுகள். நம்முடைய சொத்துக்களிலிருந்து பங்கு பெறுவதற்கு யாரெல்லாம் தகுதியாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் வாரிசுகள். அதுல தந்தை சில நேரம் வாரிசாகுவார், தாய் வாரிசாகுவார், உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வாரிசாகுவார், மனைவி அல்லது கணவன் வாரிசாகுவார், தந்தையினுடைய தந்தை அல்லது தந்தையோடு கூட பிறந்த சகோதரர்கள், தந்தையோட கூட பிறந்த சகோதரர்களின் பிள்ளைகள், ஆஹ் நம்முடைய சகோதரிகள், இப்படி ஆஹ் சொத்து பங்கு பெறுவதற்கு தகுதியானவர்கள் எல்லோரும் வாரிசாகுவார்கள். அப்ப நாம் பொருளாதாரத்தில் இருந்து வசியத் செய்வதாக இருந்தால் வாரிசுகளுக்கு வசியத் செய்யக்கூடாது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாகவே சொன்னார்கள், லா வசியத்த லிவாரிஸ், வாரிசுகளுக்கு வசியத் கிடையாது என்று சொன்னார். வாரிசுகளுக்கு வசியத் கிடையாது என்று சொன்னார்கள். எனவே வாரிசுகள் யாருக்கும் வசியத் செஞ்சு விடக்கூடாது என்று சில பெற்றோர் இந்த தவறை செய்கிறார்கள். நான் மூத்தானால் என்னுடைய இந்த கடை அல்லது இந்த நிலம் அல்லது இந்த வாகனம் என்னுடைய இரண்டாவது மகனுக்கு அல்லது என்னுடைய மூன்றாவது மகனுக்கு என்று சொல்லிவிட்டு போகிறார். ஆனால் மரணித்த பிறகு சொத்து பங்கீடு வரும்போது சரியாகத்தான் அவருக்கும் அந்த பங்கீட்டில் பங்கு கொடுக்கப்படும். இப்ப அவர் எக்ஸ்ட்ராவாக இந்த வீட்டை அல்லது அந்த கடை, அந்த வாகனத்தை கேட்டுக்கொண்டிருப்பார். அதிலே பிரச்சனை வருகிறது, கோர்ட்டுக்கு செல்கிறார்கள், அடிபுடி வருகிறது. இதற்கு காரணம் தந்தைகளிடத்தில் இஸ்லாமிய அறிவு இல்லாமல் அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறையாகும். எனவே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், வாரிசுகளுக்கு வசியத் செய்யக்கூடாது, முடியாது. அப்படி வசியத் செய்தால் அந்த வசியத் செல்லுபடியும் ஆகும்.
இப்போ ஒரு தந்தை தன்னுடைய ஒரு குறிப்பிட்ட மகனை அழைத்து, மகனே என்னுடைய கடை, இந்த கடை, இந்த பஜாரில் இருக்கக்கூடிய இந்த கடை உனக்குத்தான் என்று சொல்லிவிட்டு மௌத்தாகிறார். அதற்கு எவிடன்ஸும் இருக்கிறது. அவர் ஒரு ரெண்டு சாட்சிகளை வைத்து சொல்லியிருக்கிறார் அல்லது எழுதி வைத்திருக்கிறார் என்றாலும் அந்த வசியத் செல்லுபடியாகாது. ஏனென்றால் அது வாரிசுக்கு செய்யப்பட்ட வசியத்தாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா வசியத்த லிவாரிசின் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக வாரிசு அல்லாதவர்களுக்கு வசியத் செய்வது. இதிலே ஆஹ் வாரிசு அல்லாதவர்கள் என்று வரும்போது சிலர் சில குழந்தைகளை எடுத்து வளர்க்கலாம். தத்தெடுப்பதல்ல, அந்த குழந்தைகளை எடுத்து பராமரித்து வளர்ப்பது. அப்படி ஒரு குழந்தையை தத்தெடுக்காமல் ஒரு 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 பராமரிப்புக்காக வளர்க்கிறார். அது சிறு வயதிலிருந்து இவரிடமே வளர்ந்து வருகிறது என்றால் இவர் மூத்தானால் இவருடைய சொத்திலிருந்து அந்த குழந்தைக்கு பங்கு கிடைக்காது. எனவே அவர் அந்த குழந்தைக்கு வசியத் செய்யலாம். அப்படி வசியத் செய்யும் போது அவர் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், தன்னுடைய சொத்திலிருந்து மூன்றில் ஒன்றுக்கும் குறைவான பகுதியைத்தான் வசியத் செய்ய வேண்டும். மேக்சிமம் மூன்றில் ஒன்று தான் வசியத் செய்யலாம். அதைவிட கூடுதலாக வசியத் செய்தால் அந்த வசியத்தை நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இல்லை. மூன்றில் ஒன்றுக்கு குறைவாக கொடுத்தால் ஆஹ் போதுமானது. அப்ப மத்ரஸாவுக்கு வசியத் செய்யலாம், பள்ளிவாசலுக்கு வசியத் செய்யலாம், அல்லது ஒரு அனாதை நிலையத்திற்கு இல்லத்திற்கு நம்ம வசியத் செய்யலாம், அல்லது ஒரு மருத்துவமனைக்கு நம்ம வசியத் செய்யலாம். அந்த வசியத் செய்யும் போது நம்முடைய சொத்தில் மூன்றில் ஒன்றுக்கும் குறைவான பகுதியைத்தான் நாம் வசியத்தாக செய்ய வேண்டும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போல நம்முடைய உறவினர்கள் இருப்பார்கள், குடும்ப உறவினர்கள். அவர்களில் சொத்து பங்கிட்டுக்கு தகுதி இல்லாத உறவினர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்படி உதாரணமாக மாமி, ஆஹ் அதாவது த தந்தையின் சகோதர சகோதரிகள், தந்தையினுடைய சகோதரிகள், தாயினுடைய சகோதர சகோதரிகள், இவர்களுக்கெல்லாம் சொத்தில் பங்கு கிடையாது. அப்ப நம்ம ஓரளவு வசதியாக இருக்கிறோம், நோய்வாய்ப்பட்ட நிலையில் இருக்கும்போது அவர்களை நாம் அழைத்து அல்லது அவர்களை நாம் குறிப்பிட்டு அவர்களுக்கு விரும்பினால் வசியத் செய்யலாம். அந்த வசியத்தும் மூன்றில் ஒன்றுக்கும் குறைவான அளவு இருக்க வேண்டும். இப்படி வசியத் செய்யும் போது அந்த வசியத்திற்கு இரண்டு பேரை, நீதமான நேர்மையான இரண்டு பேரை சாட்சியாக நாம் ஆக்கிக் கொள்வது என்பதும் நமக்கு வலியுறுத்தப்பட்ட ஒன்று என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே ஒருவர் நோயோடு இருக்கும் போது இந்த வசியத்துடைய விஷயத்தை அவர் தெளிவாக அறிந்து அதற்கேற்ற முறையில் அவர் செயற்படுவது என்பது வலியுறுத்தப்பட்ட ஒன்றாக காணப்படுகிறது. அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நோய்வாய்ப்பட்டிருக்கிற ஒருவர் கடைசி கட்டத்தில் இருக்கிறார் என்று சொன்னால், குறிப்பாக அவர் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணத்தை அதிகப்படுத்த வேண்டும். அதாவது மறுமை பயம் இருக்க வேண்டும், நரகம் போய்விடக் கூடாது என்கிற எச்சரிக்கை இருக்க வேண்டும். ஆனால் அல்லாஹ் என்னை மன்னிப்பான், அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான், அல்லாஹ் எனக்கு சுவர்க்கம் தருவான், அல்லாஹ் என்னுடைய கபரை ஒளிமயமாக்குவான் என்று அல்லாஹின் மீது நல்லெண்ணம் வைக்கிற நிலை நம்மிடத்திலே கண்டிப்பாக வர வேண்டும் என்பதையும் மரண தருவாயில் இருக்கிற ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலாவை பற்றிய நல்லெண்ணம் என்பது ஆஹ் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அஹ்சினு ظன்ன பில்லா, அல்லாஹுடைய விஷயத்தில் நல்லெண்ணம் வையுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள். எனவே அந்த நல்லெண்ணம் கொள்கிற நிலை மரண தருவாயில் நம்மிடத்திலே வர வேண்டும். அதே போல அதிகமாக தௌபா செய்யக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். சிலருக்கு மரண பயம் வந்துவிடும். மரண பயம் வந்தால் ஒன்றுமே அவர்களுக்கு புரிவது, நம்மோத்தா இருவன்ற பயத்தை தவிர கிடையாது. எவ்வளவுதான் பயந்தாலும் மௌத்து நம்மை சந்திப்போனும் இருந்தாலும் உங்களுக்கு மௌத்து வந்தே தீரும் என்று அல்லாஹ் சொல்கிறான். குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீக்கும். எந்த மௌத்தை கண்டு நீங்கள் விரண்டோடுகிறீர்களோ அந்த மௌத் நிச்சயமாக உங்களை சந்தித்தே தீரும் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். எனவே நாம் மௌத்திலிருந்து தப்ப முடியாது. எல்லோரும் மௌத்தாக வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாக இருக்கிறார்கள், சஹாபாக்கள் வஃபாத்தாக இருக்கிறார்கள், அப்படி வந்து எல்லோரும் ஏற்கனவே வஃபாத்தாக இருக்கிறார்கள். ஆஹ் எண்ணிலடங்காத மக்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு ஆஹ் இன்றைய வரைக்கும் மூத்தாயிருக்கிறார்கள். மௌத்தை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மௌத்தானால் ராஹத்தாக மௌத்தாக வேண்டும் என்கிற ஆசையும் அது பற்றிய கவலையும் வர வேண்டும். எனவே அந்த நிலையில் ஒரு ஒரு மௌத்துடைய நிலையை நாம் அடைகிறோம். நோய்வாய்ப்பட்டு ஒரு கூடுதலாக தௌபா செய்ய வேண்டும், திக்ர் செய்ய வேண்டும், அல்லாஹ்வை பற்றிய நல்லெண்ணத்தை மனதிலே அதிகப்படுத்த வேண்டும். இது மிக முக்கியமான ஒன்றாக காணப்படும்.